வாழ்க்கையில் நடுக்கமா.
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும்.
வாழ்க்கையில் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும்.
வந்த துன்பம் எது வந்தாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை.
ஆடி நின்றால் ஓடுவதில்லை.
எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும்.
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமா.
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி,
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவு பகலும் காவிய பாடி,
நாளைய பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு, நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு.
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமா, வாழ்க்கையில் நடுக்கமா.
வாழ்க்கையில் நடுக்கமா, வாழ்க்கையில் நடுக்கமா, வாழ்க்கையில் நடுக்கமா. யாராக இருக்க வேண்டும் என்று சற்று சுற்றி பார்ப்போம். கனகத்தில் பாட்டு பாடும்
கானகத்தில் பாட்டு பாடும்
சுவாமி யாரையா, சாமி யாரையா, சாமி யாரையா, ஐயா ஐயா.
நாராயண நாராயண நமகே, நாராயண நமகே. யார் அந்த தம்பி?
யாரும் தன்னே?
யாருக்கு யாருன்னே?
யாருக்கு யார் தம்பி?
என்னை போல பெரியவர்கள் உங்களை போல சிறியவர்களை பார்த்தோம்னா தம்பின்னு சொல்லுதான் வழக்கம்.
என்னை போல சிறிய மனிதர்கள் உங்களை போல பெரிய மனிதர்களை பார்க்கும்போது அண்ணன் சொல்றது வழக்கம்.
இந்த உலகத்திலே தம்பிக்கு தான் பெருமை இருக்கு.
அண்ணனுக்கும் பெருமை இருக்கு.
எந்த வகையில் அண்ணனுக்கு பெருமை
அண்ணன் என்னடா தம்பி என்னடா, அவசரமான உலகத்திலே ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா, காசு இல்லாதவன் குடும்பத்துல
பாருங்க. இப்பேற்பட்ட அற்புதமான கவிதையை கொடுத்தது யார் தெரியுமா? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் கொடுத்தார்கள். அண்ணனடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே. ஆக இருப்பினும் கூட அண்ணனுக்கு எந்த வகையில பெருமை, தம்பிக்கு பெருமை இருக்கே, அண்ணனுக்கு பெருமை இருக்கா?
அதத்தான் தம்பிக்கு எந்த வகையில பெருமை இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
முன்னாலே முளைக்கின்ற காதை விட பின்னாலே முளைக்கின்ற கொம்புக்கு தாயா வலிமையும் பெருமை இருக்கு. அப்ப முன்னால முளைக்கிற காது அண்ணன் மாதிரி, பின்னால முளைக்கிற கொம்பு தம்பி மாதிரி.
ஓ,
காதுக்கு வலிமை கிடையாது, கொம்புக்கு மட்டும் வலிமை உண்டு. அப்ப அண்ணனுக்கு வலிமை இல்ல, தம்பிக்கு தான் பெருமை இருக்குன்னு சொல்றேன். நீங்க எப்படி அண்ணனுக்கு பெருமைன்னு சொல்ல போறீங்க?
அண்ணனுக்கும் பெருமை இருக்கு.
எப்படி?
இந்த பூலோகத்துல மானிட பிறவிகள்லாம் நாங்க தை மாதம் தை பூசத்துக்கு இங்க இருந்து பழனி மலைக்கு மாலை அணிவிச்சு பாத யாத்திரையா சொல்லுவோம்.
பாத யாத்திரை புரியலா இல்ல பாத யாத்திரை புரியலா?
சில ஆளு முடியாத ஆளு பாதி யாத்திரையா தான் போகும். பாதி நடந்து போயிட்டு பாதி பஸ்ல போயிட்டு வருவாங்க.
சரி போறீங்க.
பாத யாத்திரை போகும்போது நேரடியா போய் பழனியில போய் முருகனை போய் தரிசனம் பண்ண மாட்டான்.
சரி,
கீழே விநாயகர் பெருமானுக்கு ஒரு செதறதங்க எடுத்து சல்லார்னு உடைச்சு அந்த சில்லு பக்கத்துல எவன் மண்டிலையாவது பிடிச்சு ரத்தம் சொட்ட சொட்ட வடிஞ்சு அதுக்கப்புறம் தான் மேல போய் முருகனையே தரிசனம் பண்றேன்.
உடச்சி புடிச்சு. ஆகா, மொத்தத்துல முருகனை பாக்குற சாக்க வச்சு ஒருத்தனை.
அங்க அண்ணனுக்கு பெருமை இருக்குல்ல?
அப்ப அண்ணனுக்கும் பெருமை இருக்கு.
இருக்குல்ல?
அண்ணனோட தம்பி அவசரமான உலகத்தில் இருக்கட்டும் கூட இந்த இடத்திலே. ஆக ஆக இப்பேற்பட்ட இடத்திலே ஆக என்பகிற நாரத மகரிஷி நான் தான்.
யாரு? கூட்டம் குறைவா இருக்குன்னு நீங்க வடுக்க அடிக்கிறீங்க கப்சா.
யோ, என்னையா என் தோரணையை பார்த்தா தெரியலையா?
நான் நம்ப மாட்டேன். இன்னைக்கு தமிழ்நாட்டுல பூரா போலிச்சாமியார் பூரா சக்க ஓடு ஓடுக்குதுங்க.
ஐயா, இந்த உலகத்துல பாருங்க, மாலை அணிவிச்சிருக்கு, மகதியால் வச்சிருக்கு, பஞ்சகசம் கட்டி இருக்கு, கையில சப்ததால கட்டை வச்சிருக்கு, அங்க ஜடா முகுடம் வச்சிருக்கு. இந்த தோற்றத்தை பார்க்கின்ற பொழுது நாரதன்னு தெரியலன்னு சொன்ன முதல் நீ தான் இந்த உலகத்துல.
ஓ, மகதியால் சத்ததாள கட்டை மாலை ஜடா மகுடம்லாம் அணிஞ்சிருந்தா நாரதர்.
ஆமா,
உங்களுக்கு எனக்கும் போட்டி வச்சுக்கிறோம்.
என்ன போட்டி?
காலையில நாடகம் முடிச்சோடனே நேரம் மணப்பாறை பஸ் ஸ்டாண்டுக்கு போவோம்.
ஏன் பிச்சை எடுக்கவா?
பிச்சை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு வந்தால் எடுத்து ஆகணும்.
சரி,
இன்னும் கூட 2-4 வருஷம் கொரோனா வந்துருந்துச்சுன்னா ஊரே பிச்சை எடுத்துருக்கேன்.
அவ்வளவுதான்.
ஆமாம், காலையில் மணப்பாறை பஸ் ஸ்டாண்டுக்கு 10 மணிக்கு போவோம்.
சரி, ஓஹோ, போடட்டும்.
அங்கே ஒருத்தன் ஆஞ்சநேயர் வேஷம் போட்டிருக்கேன், இன்னொருத்தன் ராமர் வேஷம் போட்டிருக்கேன், இன்னொருத்தன் கிருஷ்ணன் வேஷம் போட்டிருக்கேன்.
சரி, இவ்வளவு பெருசா?
இந்த இருக்க பாருங்க ஆர்மியை பொட்டி, இந்த தண்டி தூக்க முடியாது. சின்ன புட்டியா கைப்பட்டி ஒன்று தோலில் மாட்டிக்கிறாங்க.
சரி,
கீழு புழு கீழு புழு கீழு புழுன்னு அமுக்கி கடை கடைக்கு அரே ராமா அரே கிருஷ்ணா அரே ராமா அரே கிருஷ்ணான்னு பிச்சை எடுக்கிறேன்.
அமுக்கி. சரி,
அங்கே ஆஞ்சநேயர் வேஷம் போட்டவனை நான் ஆஞ்சநேயர் ஏற்றுக்கிற முடியுமா?
ஆஹா,
இல்லை கிருஷ்ணர் வேஷம் போட்டவனை நான் கிருஷ்ணனை ஏற்றுக்கிற முடியுமா?
அது சரி.
இல்லை நான் ராமர் வேஷம் போட்டவனை ராமர் ஏற்றுக்கிற முடியுமா?
ஓ
இந்த இடத்துல நாரதர் மகாமுனிவர்ன்றீங்களே, எதை வச்சு நம்புறதுன்னு கேட்டேன்.
ஓஹோ, உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டதுக்கு காரணமே இந்த பூலோகத்துல போலி சாமிகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்திலே நான் வந்திருக்கேங்கிறதானே உங்களுக்கு சந்தேகம்.
ஆமா. ம்
நீங்க சொன்னீங்க பாருங்க, ஒவ்வொரு பேருந்து நிலையத்திலையும் ராமர் வேஷம் போட்டு, கிருஷ்ணர் வேஷம் போட்டு, ஆஞ்சநேயர் வேஷம் போட்டு கடை கடைகளுக்கு ஆக யாசகம் பெறக்கூடியவர்கள் யார் தெரியுமா?
ம் ஆ
அவர்கள் உங்களை மாதிரி பூலோகத்திலே மனிதர்களாக பிறந்தவர்கள்.
ஓ
நாங்கள் எல்லாம் அப்படி இல்லை, அதற்கு மேல் ஓங்கியவர்கள். அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, பிரகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமா சித்துக்களை கற்றவன் உண்மையான நாரதன் நான்.
ஆஹா
அவர்கள் செயற்கை, நானோ இயற்கை.
சாமி, தாங்கள் உண்மையான நாரதரா?
ஆமா, வாழ்க பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு வாழ வேண்டும் ஐயனே.
அடியன் வணங்குறேன் சாமி. ஏ சாமி, நீங்க நாரதர் மகாமுனிவர், தெய்வ பிறவி, நாங்கள் எல்லாம் மானிட பிறவி.
என்னப்பா? நானேதான் தெய்வ பிறப்பு. எல்லோரும் மானிட பிறப்புகள். நாங்கள் சாக காற்றால் அடித்த பிண்டம், நீங்களும் சோத்தால் அடித்த பிண்டம். உங்களுக்கு எங்களுக்கு அவ்வளவுதான் வித்தியாசம்.
சின்ன சந்தேகம்
என்னப்பா அது வந்தோடனே சந்தேகம் கேட்கலாமா?
எனக்கு மட்டும் இல்லை, இங்க எல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
வேற தூங்குறவங்க உட்கார்ந்துருக்கவங்க எல்லாருக்குமா?
எல்லாருக்கும் சந்தேகம்.
ஏய், அவங்களுக்கு சந்தேகம்னா நேரம் நான் வந்து ஒரு மணி நேரமா நிக்கிறவங்க கேட்டிருக்க மாட்டாங்களா?
எனக்கு கேட்க வாய்ப்பு இருக்கிறதுனால நான் கேட்கிறேன், அவங்களுக்கு கேட்க முடியாத வாய்ப்புனால கீழே உட்காந்துருக்காங்க.
ஓ, அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை, உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி என்ன சந்தேகம்?
நீங்க தெய்வ பிறவி, நாங்கள் எல்லாம் மானிட பிறவி.
ஆமா சரி.
சின்ன சந்தேகம்,
என்னையா சின்ன சந்தேகம் சின்ன சந்தேகம் சந்தேகத்தை சொல்ல மாட்டியே.
இந்த உலகத்துல தெய்வம் இருக்கா இல்லையா?
அடு என்னையா கேள்வி இது? ஏங்க, இந்த உலகத்திலே தெய்வம் இருக்கா இல்லையாங்கிறது ஒரு சின்ன சந்தேகமா?
ஆமா.
மிகப்பெரிய சந்தேகம் அது.
ஆ
நான் உட்கார்ந்திருக்காள் அம்பாள் உள்ள உட்கார்ந்திருக்காளா இல்லையா?
ஆ ஆமா.
இந்த தெய்வம் இருப்பது உண்மைன்னு இல்லைனா இந்த நாடகம் தான் நடக்குமா?
ஆ
இத்தனை லட்சம் ரூபாய் செலவு பண்ணி ஆக இத்தனை ஆக இந்த மின் விளக்குகளை தான் போட்டிருக்க முடியுமா?
ஆ
இந்த ஒளிநாடா தான் வந்திருக்குமா?
ஆ
இந்த பக்தர்கள் எல்லாரும் அதுக்கு முன்னாலதான் உட்காருவாங்களா? அப்ப தெய்வம் இருப்பது உண்மை என்பதை அறிந்து இத்தனை பக்தர்களும் ஊரார்களும் கூடி இந்த நிகழ்ச்சியை வச்சிருக்காங்கயா.
ஓ
தெய்வமே இல்லைன்னா இந்த நிகழ்ச்சி நடக்குமா? அப்ப தெய்வம் இருப்பது உண்மை.
சரி. சாமி இருப்பது உண்மை. ஏ சாமி, சாமி இருப்பது உண்மை.
ஆமா
இப்போ இந்த கோயிலை விட்டுருங்க, இந்த கோயிலை சொன்னால் அடிக்க வருவாங்க.
சரி.
பக்கத்தில் பெரிய கோவில் ஆலயம் இருக்குன்னு வைங்க.
சரி,
கோவில் ஆலயம்னு இருந்தால் உள்ள கருவறைன்னு ஒரு
கண்டிப்பா கருவறைன்னு ஒண்ணு இருந்தா அதுக்குள்ள தெய்வம்னு ஒண்ணு இருக்கும்.
இருக்கும், ஒத்துக்கிறீங்க. இந்த ராத்திரி ராத்திரி 4 கலாவாணி பிள்ளை போய் நல்லா கடப்பறை வச்சு அந்த தெய்வத்தை குத்தி கிளப்பி கடத்திடுறாங்க.
சரி. சரி,
இது திருச்சி மாவட்டமா? எப்போ திருச்சி மாவட்டம். காலையில் செய்தித்தாளில் போடுவாங்க, இந்த மாதிரி இந்த ஊரில் இன்னாரும் சிலையாக கலட்டிட்டாங்க அப்படின்றாங்களே.
எப்படி? ஓஹோ.
கருவறைக்குள்ள இருக்கிற வரைக்கும் தெய்வம்னு சொன்னாங்க. 4 கலாவாணி பிள்ளை கடந்துக்கிட்டு போகும்போது செய்தித்தாள சிலை திருட்டுன்றாங்களே, அப்போ அது தெய்வமா சிலையா?
ஓ, இது மிகப்பெரிய சந்தேகம் ஐயா. இத போய் நீ சர்வ சாதாரணமா சின்ன சந்தேகம்ங்கிற இல்லையே ஐயா.
யாருக்கும் புரியல போல. ம்
உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சா புரியலையா அந்த பையன் சொன்னது?
மறுபடியும்
கருவறைக்குள்ள இருக்கிற வரைக்கும் அதுக்கு பேர் தெய்வம்.
ஆமா.
வருஷ கட்டி ஆண்கள் பெண்கள் நின்று பாருங்க, அர்ச்சனை செய்து ஆதாரணைகள் எடுக்கக்கூடிய நிலை இருக்கின்றது.
ஆ
ஆனால் அந்த கருவறைக்குள்ள இருக்கக்கூடியதுக்கு பேர் தெய்வம்னு சொல்லிட்டு அதை நாலு களவாணி பயல்கள் யாருக்கும் தெரியாம தூக்கிட்டு போறாங்க. செய்தித்தாள்ல போடுறாங்க. எப்படி? திருச்சி மாவட்ட செய்தித்தாள்ல இன்னும் ஊரிலே ஆக தெய்வம் திருட்டுன்னு போட வேண்டியதானே, சிலை திருட்டுன்னு போடுற.
ஆ ஆ
அப்ப அது உண்மையிலே அது வெறும் சிலையா இல்ல தெய்வமா?
தெய்வம். ஆமா ஆமா ஆமா.
இதானே உங்களுக்கு சந்தேகம். நியாயமான கேள்வி ஐயா. உங்களுக்கு எல்லாம் நியாயப்படுதா இல்ல அக்கிரமமா இருக்கா? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க.
இல்லை, ஏன்டா நீங்க இப்படி கால் புழு கால் கத்திரிக்கை செய்ய முடிச்சாங்களா, போய் தொலைய மாட்டீங்களா அப்படின்னு வேதனையில் உட்காந்துருக்க.
இந்த பையன்
ஒன்றும் இல்லை,
உனக்கும் வாகன ஆக்கியமும் வரமாட்டேங்குதேடா, அதைத்தானே கேட்கிறேன்.
சுத்திரம் இல்லை.
சுத்தமா மத்தி இல்லைன்னா பழகி போச்சு.
வாங்க ஐயா, புறப்படுறீங்களா?
என்ன உன
கிளம்புங்க, சொல்லி கிளம்புங்க,
டேய், இப்படித்தான் கிளப்பிக்கிட்டு இருக்கீங்க ஆரம்பத்துல இருந்து. ஏன்னா ஒரு ஒருத்தர் அட எந்திரிக்கிறவங்களை கொஞ்ச நேரம் இருங்கன்னு சொல்லாம உடனே கிளம்பு.
போங்க போங்க. லேசா குறுக்கு வலிக்கும் போங்க, வீட்டுல மல்லாந்து படுத்துக்குங்க, ஆத்திக்கலாம் போங்க. அதுக்கு மேல உட்காரக்கூடாது, வரக்கூடாது. இன்னும் இந்த முகரையில முழிக்க கூடாது. ஆமா
அற்புதம். நீங்க கேட்ட கேள்வி மிகப்பெரிய ஒரு அற்புதமான அறிவாற்றல் பொருந்தியது.
ஆமா.
எப்படின்னு கேளுங்களே, கருவறைக்குள்ள இருக்கிற வரைக்கும் அந்த தெய்வம்ங்கிற, நாலு கலவான பேர்ல தூக்கின உடனே அதுக்கு பேரு வெறும் சிலைங்கிற, அது உண்மையிலேயே சிலைதானா இல்லை தெய்வமானு கேட்கறீங்கல்ல? ஒண்ணு இல்லைங்க, நீங்க கேட்ட கேள்விக்கு ஒரு விளக்கம் சொல்றேன் பாருங்க. ஒரு மனிதன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவனுக்கு என்னென்ன பேர், ஒரு மனிதன் உயிரோடு இருக்கின்ற பொழுது அவனுக்கு என்னென்ன பேரெல்லாம் சொல்லி கூப்பிடுறீங்க?
இந்த போறாரு வெள்ளச்சாமி, இந்த போறாரு சுப்பையா, இந்த போறாரு ஊராட்சி மன்ற தலைவர், மந்திரி, சீமியா கோமியா அப்படின்னு.
பாருங்க, நீங்க கேட்ட கேள்விக்கு உண்டான பதில் இதுக்குள்ளே வந்துருச்சு. இப்ப உயிரோடு இருக்கிற மனிதனுக்கு இந்த போறாரு சுப்பையா, இந்த போறாரு வெள்ளச்சாமி, இந்த போறாரு மந்திரி, இந்த போறாரு ஊராட்சி மன்ற தலைவர்னு எவ்வளவு பெயர் சொல்லி அவர்களை உயர்த்தி கூப்பிடுறீங்க. அதே மனிதன் இந்த இடத்துல இறந்து கிடந்தால் அவனுக்கு என்ன பேர் சொல்லுவீங்க?
பிணம்.
அவ்வளவுதான், முடிஞ்சிச்சா? நீங்க கேட்ட
அதுலயும் இப்ப சுருக்கிட்டேன். பாடி எப்படா தூக்குறேன்.
எப்பட பெத்த புள்ள கூட எங்க அப்பாவை எப்ப தூக்கிட்டு போறீங்கன்னு கேட்க மாட்டேன். அப்பா நல்ல நேரம் முடிய போகுது,
கோடி கணக்குல வீடு கட்டி வச்சிருப்பேன்.
நல்ல நேரம் படுக்க போட மாட்டாங்க.
அந்த வீட்டுக்குள்ள ஒரு 10 நாள் கூட படுக்க போட மாட்டேன். ஏன்?
ஏன் தெரியுமா?
பொண்டாட்டி பொண்டாட்டி காத்துக்கிட்டே இருப்பா.
ஆமா,
மூக்கு மூச்சுன்னு அழுதுவா, மூக்க சிந்தி குண்டியில தொடச்சு விட்டு எப்ப எடுப்பி எவரு அப்படின்னு.
அவ்வளவுதான் விஷயம். பாருங்க, ஒரு செருப்பு அருந்தா கூட ஒருத்தர் வீட்டுல போட்டு போயிடலாம். ஒருத்தர் இறந்தா ஐயா 3 நாளைக்கு பாத்துங்க சொன்னா பாத்துக்குவாங்களா?
செருப்பை கழட்டி வாயில அடிப்பேன்.
செருப்புக்கு உண்டான மரியாதை கூட மனிதனுக்கு கிடையாது. அப்ப அது மாதிரி பாருங்க, உயிரோடு இருக்கிறவருக்கு இத்தனை பேர் விளங்குது. ஒரு மனிதன் அதே மனிதன் இறந்து விட்டால் அவனுக்கு பாருங்க பிணம்னு பேர் மாறுது. கருவறைக்குள்ள இருக்கிற வரைக்கும் அதுக்கு பேரு தெய்வம். கருவறை விட்டு 4 களவாணி பேர்களை தூக்கிட்டா அது உயிர் அற்றதுன்னு பொருள்.
ஓ ஓ
கருவறைக்குள்ள இருக்கிற வரைக்கும் உயிர் உண்டு, கருவறை விட்டு வெளியே வந்துட்டா அப்ப எப்படி ஒரு மனிதனுக்கு பேர் மாறுதோ? அதனாலதான் பாருங்க, தெய்வம் திருட்டுன்னு போடாமல் சிலை திருட்டுன்னு போட்டாங்க. சரி இருக்கட்டும், வேற என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்க?
ஓ ஆமா, உங்க பேரு
நாரத மகரிஷி,
தெரியும், சொல்லிட்டிய. எங்க இருந்து வர்றீங்க?
தேவலோகத்திலிருந்து வர்றேன், ககன மார்க்கமா பறந்து.
எப்படி வர்றீங்க? பறந்து ரெக்கே காணா.
ஐயா ரெக்கை நினைத்த மாத்திரத்துல உருவாக நாங்க சொருகிக்கிறோம்.
சரி, ஏ அப்பா நல்லா இருக்காரா?
நல்லா இருக்காரு, நல்லா இருக்காங்க.
அம்மா நல்லா இருக்காங்களா? கல்யாணம் ஆயிடுச்சா?
மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை மூவாசையும் இல்லாதவன் நான்.
எதுவும் இல்லை.
மூன்றாசை வேணாம்னு வெறுத்துட்டேன்.
பீடி சிருட்டு பழக்கம், வெத்தலை பயில பாக்கு, பீர் பிராந்தி, பொம்பளம்புல, பீடி சிருட்டு, பீர் பிராந்தி, வெத்தலை பயில பாக்கு, பீர் பிராந்தி, பொம்பளம்புல, எந்த ஆசையும் இல்லை.
கிடையவே கிடையாது. அது உங்களை மாதிரி ஆளுக்கு, அது வேற மாதிரி ஆளுகளுக்கு. எந்த ஆசையும் கிடையாது, எந்த ஆசையும் இல்லை.
எந்த ஆசையுமே இல்லைன்னா என்ன மயத்துக்கு உயிரோடு?
அந்த அறிவு கெட்டவனே, இதெல்லாம் இருந்தா தான் இருக்கணும் அந்த பூலோகத்துல. பாருங்க எவ்வளவு பெருமைகள் அருமைகள் இருந்த இடமாக இருக்கின்றது. ஆக வேற என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்க?
ஆமா, என்னைய பத்தி எதுவும் தெரிஞ்சுக்கிறீங்களா?
உங்களை பற்றிய ஒரு சில விவரம் ஆக கேட்கணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன இல்லை, மத்தியினாவே வாகனம் மூடு வேலை செய்ய மாட்டேங்குது.
கேளுங்க சாமி, கேளுங்க சாமி.
சரி இருக்கட்டும், உங்க பேரு?
வீரத்தேவன்.
வீரத்தேவன். யார் வச்சது?
அம்மா அப்பா.
எதுல?
அப்பா வாயிலிருந்து என் காதுல விட்டார்.
அப்பா வாயிலிருந்து காதுல தான் வச்சாரு. உங்களுக்கு எப்படி தெரியும்?
அம்மா சொன்னுச்சு.
அம்மா தானே சொல்லணும். வச்சுட்டு போனது அம்மாவுக்கு தானே தெரியும்.
ஏய் எதுல?
பேரு பேரு அப்பா தாப்பா வச்சாரு அப்படின்னு அம்மா தான் சொல்லணும்.
ஓ பேரா? ஆமா, நம்பிராஜன் வந்துட்டார்.
சரி, உங்க அப்பா பேரு? உங்க அம்மா பேரு? வந்து ஆஹா, உங்க பெரியப்பா சரியா இருப்பாரு.
ஆமா, எங்க அம்மா வேறு நங்கை மோனி.
ஓ, நம்பிராஜனுக்கு நங்கை மோகினிக்கு நீங்கள் பிறந்தவனா இல்லை பிறந்தவனா?
பொழந்தவன்.
எங்கே போய் பிறந்தீங்க?
இல்ல பொழந்தவன் இல்ல பிறந்தவன்.
பிறந்தவன்.
ஆமா,
ஆக பிறப்புக்கும் பொறப்புக்கும் என்ன வித்தியாசம் இந்த உலகத்துல?
பிறப்புனா தனக்கு பிறக்கிறது, பிறப்புனா தன்னோட கூட பிறக்கிற அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி.
பிறக்கிறது. பாருங்க, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அது பிறப்பு.
ஆமா,
தாயினுடைய அபான வாசலிலே பிறந்து விட்டால் அது பிறப்பு. அப்ப நீங்கள் பிறந்தது உங்க அப்பாவுக்கா இல்ல உங்க அம்மாவுக்கா?
எங்க அம்மாவுக்கு.
அப்ப உங்க அப்பனுக்கு நீங்க பிறக்கல.
அப்போ ஊர் பிள்ளைக்கா பிறந்தேன்.
என்னையா நீ தான் சொல்ற?
ரெண்டு பேருக்கும் சேர்ந்தாங்க பிறந்தேன்.
எப்படி அம்மா வயிற்றுல 5 மாசம் அப்பா வயிற்றுல 5 மாசம் இருந்தீங்களா?
இல்ல, அப்பா அம்மாவும் அப்பாவும் செஞ்சாக பிறந்தேன்.
என்ன செஞ்சாங்கன்னு பிறந்தீங்க?
கல்யாணம் செஞ்சாக பிறந்தேன்.
கல்யாணம் செஞ்சது அவங்க தானே.
ஆமா.
மூணாவதா நீங்க இருந்தீங்களா இங்க?
இல்ல.
உங்க அப்பாவும் அம்மாவும் கல்யாணம் பண்ணாங்கல்ல?
ஆமா.
பத்திரிக்கை உனக்கு முறையா வச்சாங்களா?
இல்ல, எனக்கு எப்படி வைப்பாங்க?
உங்க அப்பாவும் அம்மா கல்யாணம் பண்ணாங்கல்ல?
ஆமா.
நீ அவங்களுக்கு புள்ள தானே?
ஆமா.
புள்ளைன்னு மதிக்கணுமா இல்லையா? அவங்க கல்யாணம் ரெண்டு பேரும் பண்ணிட்டாங்கல்ல, முறைப்படி நம்ம மயனுக்கு பத்திரிக்கை வைக்கணுமேனு உங்க அப்பாவும் அம்மாவும் கல்யாணம் பண்ணும் போது உனக்கு உன் வீடு தேடி உனக்கிட்ட வந்து பத்திரிக்கை வச்சாங்களான்னு கேட்கிறேன்.
ஆமா. ஆ, அவங்க அம்மா அப்பா கல்யாணம் பண்ணும்போது நான் பிறக்கல. இல்ல
பிறக்கலையா?
இல்ல, நான் அப்பெல்லாம் ஜனிக்கவே இல்லை.
சரி, அப்ப எப்படி பிறந்தீங்க?
அதே எங்க அப்பா செஞ்சாரு, பிறந்துட்டேன்.
என்ன செஞ்சாரு? கல்யாணம்.
எங்க ஆபத்தாளுக்கு தாலியை கட்டினார் கழுத்துல.
ஓஹோ, உங்க அம்மாவுக்கு தாலி கட்டினாரு.
ஆமா, கழுத்துல கட்டினார்.
எந்த இடத்துல கட்டினாரு? நீங்க எங்க பிறந்தீங்க?
வயிற்றுல பிறந்தேன்.
ஏயா கழுத்துல கட்டினா நீ கழுத்துல பிறக்கணும். நீ யாரை கேட்டுக்கிட்டு வயித்துக்கு போன?
நீ கிரகமிச்சா இருக்கு. ராத்திரி 3 மணிக்கு வந்து தாலி கட்டுறதுக்கு நான் பிறந்ததுக்கு என்னையா இது பெரிய இது?
ஓ, என்னங்க கழுத்துலான கட்டினாரு அவரு, நீங்க ஏன் வயித்துக்கு போனீங்க?
ஆமாங்க, ரெண்டு பேருக்கும் முதராத்திரி நடந்துச்சுங்க.
ஓ, முதல் ராத்திரிக்கும் கடைசி ராத்திரிக்கும் இந்த உலகத்துல என்ன வித்தியாசம்?
முதராத்திரினா மெத்த மேல பூவை போட்டு பூ மேல நம்ம படுத்தோம்னா முதராத்திரி.
முதல் ராத்திரி.
கடைசி ராத்திரினா நம்மளை படுக்க போட்டு நம்ம மேல பூவை மொத்தமா கொட்டிட்டாங்கன்னா கோய்தா கோய்தான்னு கடைசி ராத்திரி.
ஆஹா, பாரியா, பூவிலே பிறந்து பூவிலே உருவாகி பூவிலே முடிகின்றான் மனிதன். அதனாலதான் பாருங்க, பூவாகி பிஞ்சாகி காயாகி கனி ஆகுவது இந்த உலகத்துடைய என்ன விஷயம்?
ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன விஷயம். அந்த அக்கா நின்றுக்கிட்டு ரொம்ப நேரம் பேசுது, காலு வலிக்கும் சேர போட்டு உட்காந்து.
எங்கே சாப்பிட விடல. ஆனா அவங்களுக்கு ஒரு பேச்சால ஓடிக்கிட்டு இருக்கேன், என்ன விவரமா?
அதான் அது என்னதுல ஓங்கி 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 இப்படி இப்படியே பேசு, என்னதான் பேசுன்னு தெரியல.
சரி இருக்கட்டும். ஆக இருந்தாலும் கூட ஆக இந்த இடத்துல ஆளோலம் சோ என்று குரல் கேட்டது.
அது வந்து 1க்கு 2 பேர் உள்ள இருக்காங்க.
ஒண்ணுக்கு ரெண்டு பேரும் உள்ள இருந்தாங்கன்னா இடம் நாரி போயிருமே, அதெல்லாம் சுத்தம் பண்றதுக்கு நீங்க வந்திருக்கீங்களா?
ஆமா, நகராட்சியில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருந்தேன், வேலை கொடுத்துருக்காங்க.
இல்லங்க, அப்புறம் நீங்க தான் சொல்றீங்க ஒண்ணுக்கு ரெண்டு பேர்.
நான் வெளியே இருக்கேன்
எத்தனை நாளா எப்படி வருது?
3 நாளா. திரு தெரியாம
மலச்சிக்கல் இருக்கா உனக்கு?
இல்லைங்க, அங்க பிராய்லர் கோழியும் நாட்டுக்கோழியும் அடிச்சு சேர்த்து வச்சுட்டாங்க.
சேர்த்து போட்டாங்கல்ல,
அதை நான் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா அது மிச்சர் மாதிரி புரு புருன்னு கிளம்பு.
மலச்சிக்கல் உங்களுக்கு இருக்கு. நான் அந்த வெளியே கேட்கல. ஆக நீங்க வெளிக்காவல் இருக்கீங்க, அவங்க எல்லாம் உள்காவல் இருக்காங்க.
ஆமா ஆமா,
ஆக ஆளும் சோ என்ற சப்தம் கேட்டது.
அது என் தங்கை
தங்கை, ஒரு தங்கை பேரு, இன்னொரு சத்தம்.
வள்ளி. அது என் போண்டா.
உங்க போண்டாவா?
ஆளு பாருங்க உப்பி போயிருப்பா பாருங்க.
சரியா, அதை வச்சு எதுக்காக வச்சிருக்கீங்க? அதை
பிச்சு டீல தொட்டு திங்கிறதுக்காண்டி.
உன்னைய பிச்சிடாதே.
இல்ல இல்ல, இப்ப பூரா பொண்டாட்டி தான் புருஷனை வைக்கிறா.
இப்ப ரொம்ப இடத்துல அப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கு. இல்ல அதைத்தானே கேட்கிறேன்.
ஆமா
இதுல யாரு பொண்டாட்டி யாரு புருஷன் தெரியாம எல்லாம் போய்கிட்டு இருக்கு.
ஆமா
ஆக இருக்கட்டும். அடுத்த காவல்ல உன்னுடைய ஆள்னு சொன்னியா இல்லையா, அந்த ஆளை நான் பார்க்கலாமா?
ஆமா, ரொம்ப செலவாகுமே.
என்னப்பா அது செலவு? நானே எந்த ஆசைகளும் இல்லாதவன், நான் ஏன் காசு கொடுத்து செலவுன்னு சொல்றீங்க? எவ்வளவு ஆகும்?
பிள்ளை அருமையான பிள்ளை இல்ல. இன்னைக்கு பிள்ளை வாய் இல்லாத குண்டி இல்லாத முகரம் இல்லாத மூஞ்சி இல்லாத 5000 ரூபாய் சம்பளம் கேட்குது.
சரி, ஓஹோ, அப்ப கொடுக்கலாம்ங்கிறிய.
இந்த பிள்ளைக்கு எல்லாமே இருக்கு. நல்லா அடப்பு துடப்பா இருக்கு.
அடப்பு துறப்பாரு.
ஆமா, உள்ள பேசியாச்சு.
எங்க நான் பார்க்கலாமா? அழைத்து வருகிறீர்களா?
அழைத்து வரேன் சாமி.
அழைத்து வாருங்கள்.
அண்ணன் தம்பி
அண்ணன் தம்பி.
அங்க 7 பேர் என்ன சேர்த்து,
ஓ, அண்ணன் தம்பி நீங்க 7 பேரா?
இன்னும் 6 பேர் எங்கன்னு கேட்குறீங்க.
எங்க அது
3 பேர் தண்ணியை போட்டு இந்த ரோட்லயே ஒரு அரை கிலோமீட்டர் போய் நான் படுத்திருக்கேன்.
தண்ணியை போட்டு கிடக்குறாங்களா?
இன்னும் 3 பேர் தண்ணி வெத்தலைன்னு இப்படியே மணப்பாறை ஒரு 12 கிலோமீட்டர் தான் அப்படியே பிளாக்ல வாங்கி சாப்பிடவும் போயிட்டாங்க.
ஆனா சண்டாளைங்க, நல்லது ஒரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்று சொன்னார்களே.
ஆமா ஆமா ஆ ஆ
ஆக இருக்கணும். அதாவது சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்துடாதுன்னு சொன்னாங்க.
ஆமா ஆமா,
ஆக இருக்கட்டும். அடுத்த காவல் உங்களுடைய ஆள்னு சொன்னீங்களா இல்லையா, அந்த ஆளை நான் சந்திக்க வேண்டும், அவரை பார்க்க வேண்டும், ஆசீர்வாதங்கள் வழங்க வேண்டும்.
ஏழை கூப்பிட்றேன் கூப்பிட்றேன். ம் வாங்க.
அழைத்து வாருங்கள்.
எப்ப அப்பா ஒரு சின்ன சந்தேகம்பா.
அப்பா
தீப்பிடி பத்த வைக்கிறலப்பா, இப்படி பீடியில் வைக்கும்போது இந்த மீசில முடியல பிடிச்சி கருகாதா?
ஹலோ, உனக்கு சந்தேகத்தை பாரு, எங்கே போயிருக்கணும்.
இல்லை பெரு மதுரை கிட்ட கொண்டு போனா பொசுக்குன்னு குறியிருவேன். அது இன்ன வரையும் கருகாம இருக்கு. நிறையா பீடி பத்த வைக்கிறாரு.
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா பூவாய்.
ஆதரவு தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சேனா என் தாயே, நானா பாடலையே நீதான் பாட வச்ச, நானா பாடலையே நீதான் பாட வச்ச.
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா பூவாய்.
ஆதரவு தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சேனா என் தாயே. நான் தூங்கவில்லை, காரணம் தோணவில்லை, உன்னை நான் ஜாதி முள்ள பூமாலாகவில்லை, கண்ணுல நீரு காரணம் யார் கண்ணினா கூறவா, கூறப்பட்டு சேல நான் வாங்கி வருவேல, போடு ஒரு மாலை நீ பொண்ணு அந்த நாள, சாமி அட நீதானே என்னை ஏத்துக்க நீதானே.
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சனா பூவாயி.
ஆதரவு தேடி ஒரு பட்டு ஒண்ணு கட்டி வச்சேனாயே தாயே. வைகையில் வந்த வெள்ளம் நெஞ்சிலே வந்ததுன்னு தந்தி நான் கேட்டவரும் வந்து நீ தந்ததென்ன, நாத்து வஞ்சிதான் பார் வந்துதான் கூறவில்லை, ஒத்த மரம் போல நான் நிற்கும் இந்த வேலை, என்ன சொல்லி பாட ஏன் சொந்தம் எல்லாம் கூட, ஏன் சாமி அட நீதானே என்னை ஏத்துக்க நீதானே.
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சனா பூவாயி.
ஆதரவு தேடி ஒரு பட்டு ஒண்ணு கட்டி வச்சனாயே தாயி, நானா பாடலையே நீதான் பாட வச்சு, நானா பாடலையே நீதான் பாட வச்சு. ஆசையில பாத்தி கட்டி நட்டு ஒண்ணு நட்டு வச்சனா பூவாயி, ஆதரவு தேடி ஒரு பட்டு ஒண்ணு கட்டி வச்சேனா என் தாய்.
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சனா பூவாயி.
என் பாட்டை கேட்டு உனக்கு காட்ட வந்துருக்குது. இது என்னங்க என்னை அழைத்ததின் காரணம் என்ன?
அன்பே, நம்ம இடத்துக்கு பிரம்மாவின் வைந்த நாரதர் மகாமுனி வந்திருக்கிறாரம்மா.
எங்கே அவர்? அழைத்து வர வேண்டும். நானும் ஆசீர்வாதமா.
சாமி சாமி கம்பு கிட்ட
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வள்ளிக்கு வீட்டெல்லாம் மாமா
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி மணிக்கு வீழலாமா மாமா.
குமரனுக்கு காத்தோரத்து வள்ளிக்கு வீழலாம் மாமா. பச்சை மரம் யான மரத்தாச்சா காத்தோடு காத்தாக பறந்தாச்சா, வேணாமா சாமி வேணாமா என்ன போல பெண்ணொருத்தி
வேண்டாமா வேண்டாமா, இவ்வளவு போல பொம்பளைங்க வேண்டாமா. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி பழிக்கு விழலாம்.
இங்கு குத்து எப்படி சாமி?
வாழ்க பெண்மகளே, வாழ்க வளர்க, பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறு ஆண்டு வாழ்க.
எங்கிட்டு எங்கிட்டு இனிமே வாழ்றது?
யார் அந்த பெண்மகள்?
இது ஏன் சாமி,
ஓ, நீ யார் அந்த பெண்மகள் நான் கேட்கிறேன்.
ஏன் சாமி?
எதுக்காக வச்சிருக்கீங்க?
ஒரு 5 மணி வரையும், அதுக்கப்புறம் அது பேக்கத்துக்கிட்டு கிளம்பிடும். நான் பேக்கத்துக்கிட்டு நான் கேட்டு கிளம்புறேன்.
இது ஒரு வாழ்க்கையா?
சும்மா அப்படி நாடகம் தான். நம்ம உலகமே நாடகம் தான்.
உலகம் ஒரு நாடக மேடை, அதில் நீங்கள் ஒரு நடிகன் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா. இப்ப நம்ம 2 லட்சம் நடிக்கிறோம், நம்ம இங்கேயே நடிக்கிறோம், நம்ம பொண்டாட்டி பிள்ளைகிட்ட நடிக்கிறோம்.
ஆமா, அதுலயும் நீங்க மிகப்பெரிய மகா நடிகன்.
அது மாதிரி இதுல பூரா ஐயா வந்த விருதும் போச்சு
அதுவும் போச்சா?
போச்சு.
சரி, போயிட்டு போகுது. இந்த பெண்மகளை எதுக்காக வச்சிருக்கீங்க?
திருமணம் முடிப்பதுக்கு
ஓ, திருமணம் முடிச்சு என்ன பண்ண போறீங்க?
இல்லைங்க.
அடுத்த காவல் இருக்கக்கூடிய ஆளு இடத்திற்கு தலைவி வள்ளி.
என் தங்கச்சி வள்ளி
வள்ளியை நான் பார்க்கலாமா?
அழைத்தது.
அழைத்து வாருங்கள், பார்க்கலாம்.
அம்மா வாடா குஞ்சுக்குட்டே வாடா.
ஆடியில செய்தி சொல்லி அவனே
எங்கிட்டு ஆடி ஆவணியில நாடா.
ஆடியில செய்தி சொல்லி அவனியில் செய்தி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான்.
எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சகி மன்னவரு மன்னவருதான். அழகு மன்னவர் மன்னவருதான். சேல மேல சேல வச்சு செவத்தப்பட்டு நூறு வச்சு ஒரு மிச்ச கை புடிச்ச ஒரே ஒரு உத்தமரு. சேல மேல சேல வச்சு செவத்தப்பட்டு நூறு வச்சு ஒரு மிச்ச கை புடிச்ச ஒரே ஒரு உத்தமரு. வீரபாண்டி தேரு போல பேரெடுத்த சிங்கந்தான். ராமர் என்ன தர்மர் என்ன மாம மனது தங்கந்தான். மாமாவே நீ வேணும். கிளியேழு ஜென்மந்தான். ஆடியில செய்தி சொல்லி அவனையில் தேதி வச்சு
அவனையில் தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான்.
எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்னவர் மன்னவருதான். அழகு மன்னவர் மன்னவருதான். பூவு கூட நாறு போல பூமி கூட நீர் போல மாமை கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீர பொம்மை போல. பூவு கூட நாறு போல பூமி கூட நீர் போல மாமை கூட சேர்ந்திருப்பேன் மதுரை வீரன் பொம்மை போல
சேலையோட நூலு போல
சேர்ந்திருக்கும் பந்தந்தான்.
திருமாலும் சொக்கரும் வந்து
தேடி தந்த பந்தந்தான்.
மாமாவே நீ வேணும்.
ஏழு ஏழு ஜென்மந்தா.
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா போவாயே. ஆதரவ தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சேனா போவாயே. நானா பாடலையே நீதான் பாட வச்ச, நானா பாடலையே நீதான் பாட வச்ச. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா போவாயே. ஆதரவ தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சேனா ஏன் தாயே. அண்ணா எதுக்காக கூப்பிட்டீங்க? அங்க வாங்க. என்ன ரொம்ப பகுமானமா போய் உட்கார்ந்துருக்கீங்களே, என்ன?
இல்ல மோய், இவ்வளவு நேரம் அந்த சனி மொழியில உட்கார்ந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
என்ன
பத்தே எனக்கு புடி விட்டுருக்கு.
என்ன
ஏன் ஆளுக்கு பூரா உட்கால உட்காரல?
ஏன் ஏன் உட்காரல?
என்ன காரணம்?
பூரா அந்த பாறங்கள்லாம் கிடக்கு வருது இல்ல, குண்டியில முழுக்க முழுக்க குத்தும் போல நடந்து வர
ஏய், இவ்வளவு நேரம் உட்கார்ந்தா அதே யோசனை பண்ணியா?
அவனை நானும் என்னடா வேற எதுவும் காரணமா இல்ல செடி செத்த இருக்கா இல்ல வேற என்ன அப்படின்னு நிறைய தடவை யோசனை பண்ணேன்.
இந்த கல்லுலையும் மண்ணிலையும் இவ்வளவு நேரம் உட்கார்ந்து பார்த்ததே பெரிய விஷயம் இல்ல.
இவங்க பாதி பேர் உட்கார்ந்து இருக்கிற வேற வேற சிந்தனை.
என்ன
வீட்டுல ஒன்னா பொண்டாட்டி கரைச்சி தாங்க முடியாது பாதி பேரு. இன்னும் பாதி பேர் பக்கத்து வீட்டு நாய்க்காரன் பெரிய கடி நாயை வளர்த்து வச்சிருக்கேன், எப்படி நம்மளை கடிச்சு விடுவான் அப்படின்னு பாதி பேரு. இன்னும் சில ஆளுக்கு இந்த போற வழியில அங்க கருணாக போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுல பாதி பேர்
பயந்து. அண்ணே எதுக்காக கூப்பிட்டீங்க? என்ன விஷயம்? எதுக்காக கூப்பிட்ட? என்ன விஷயம்?
நம்ம இடத்துக்கு ஆமாமா ஆமா.
அந்த மகரிஷி சுவாமி அழைத்து
என்னப்பா கடலை மிட்டாயாப்பா?
வர வேண்டும் சுவாமி, வர வேண்டும். நீங்க ரெண்டு பேரும் உள்ள போய் காவல பாருங்க, சாமி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துறேன்.